அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த அஞ்சு பகுதியில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காரு, அந்த படத்தை வந்து எந்தெந்த டைரக்டர்கள் டைரக்ட் பண்ணாங்க, ஒவ்வொரு டைரக்டரும் எத்தனை படங்கள் டைரக்ட் பண்ணாங்க போன விவரங்கள்லாம் கடந்த ஐந்து பகுதியில் நம்ம பார்த்தோம். இந்த பகுதியிலையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சில அரிய தகவல்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உலகம் சுற்றும் வாலிபன், இது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்து இரட்டை வேடங்களில் நடித்து டைரக்ட் பண்ண படம். இந்த படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரட்டான படமாக இருக்கும். இதை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஃபாரினில் போய் நிறைய சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணுறாரு. அந்த சீன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கதையை தயார் பண்ணுறாரு. இதில் வந்து கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து எக்ஸ்போ செவன்ட்டியில் ஒரு பாட்டு எடுக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. அப்போது எம் எஸ் விஸ்வநாதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி எக்ஸ்போ செவன்ட்டியில் போய் நான் ஒரு பாட்டு ஷூட் பண்ண போகிறேன், எக்ஸ்போ செவன்ட்டினா இப்படி இருக்கும், இது இது இப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாரு. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு எம் எஸ் விஸ்வநாதன் சார் ஒரு மெட்டை போடுறாரு.
அழகு கலைகளின் சுரங்கம் பருவச்சி.
பாட்டெல்லாம் ஷூட் பண்ணிடுறாரு. கம்ப்ளீட் படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சிருது. எடிட்டிங் டேபிளில் வந்து எடிட் பண்ணும்போது எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய சீன்ஸ் எடுத்து வச்சுருக்காரு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு சீனை வந்து இந்த பாட்டுக்கு நடுவில் சேர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா அதை மைண்டில் வச்சு தான் அவர் எடுத்திருக்காரு. ஆனால் அந்த ஷூட் பண்ணும்போது இந்த ரெண்டு சீனையும் சேர்த்தாம விட்டுறாரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னா, அதில் ஒரு சீன் என்ன அப்படின்னா, இது பாருங்க, இதுதான். இன்னொரு காட்சி என்ன அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நாகேஷும் சந்திரகலாவும் நடந்து போவாங்க. இன்னொரு எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் ஓடி போவாங்க. மனோகர் ஒரு இடத்துல நின்று இதெல்லாம் பார்ப்பார். இப்படி ஒரு ஷாட். இந்த ஷாட்டையும் வந்து இந்த பாடல் காட்சிக்கு நடுவில் சேர்த்தணும். பாடல் காட்சி கம்ப்ளீட்டாக ஷூட் பண்ணியிருந்தனால எடிட்டிங் டேபிளுக்கும் வந்ததுனால திரும்ப இந்த சீனுக்கு வந்து மியூசிக் பண்ண முடியாது. ஸோ மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பாட்டை ஃபுல்லாக போட்டு பார்க்குறாரு. அதில் ஒரு இடத்துல வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் நாகேஷ் அவங்கெல்லாம் வந்து ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி ஒரு காட்சி வரும். அதற்கு ஒரு இசை வரும். அந்த இசை வந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் வரும். அந்த இசையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கேளுங்க. ஆனால் என்னால் வந்து ஆறு செகண்ட் தான் கொடுக்க முடியும், பதினஞ்சு செகண்ட் கொடுக்க முடியாது. அந்த இசை என்ன அப்படிங்கிறது நீங்கள் கேட்டால் உங்களுக்கே தெரியும்.
இந்த மியூசிக்கை கட் பண்ணி எம்ஜிஆரும் நாகேஷும் சந்திரகலாவும் நடந்து வரக்கூடிய அந்த காட்சிக்கு, எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் ஓடக்கூடிய அந்த காட்சிக்கு வந்து அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணுறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதாவது மியூசிக் ட்ராக்கை மட்டும் கட் பண்ணி அந்த பதினஞ்சு செகண்டை இந்த இடத்துல ஆட் பண்ணுறாரு. இந்த காட்சியை தொடர்ந்து ஏற்கனவே எம்ஜிஆர் எடுத்து வச்சிருந்த இன்னொரு சீனையும் எடுத்து இதே மியூசிக்கை திரும்ப எடுத்து அதுக்கும் பேஸ்ட் பண்ணுறாரு. இந்த பதினஞ்சு செகண்டையும் நீங்கள் பாருங்கள். அதாவது தான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த ரெண்டு காட்சி, அந்த காட்சியில் வந்து இந்த பாட்டில் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது அந்த காட்சிக்கு வந்து பின்னணி இசை வராது. திடீர்னு ஒரு பாட்டில் பின்னணி இசை வராமல் இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, எந்த மியூசிக்கை எடுத்து இங்கே சேர்த்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அந்த ரோலர் கோஸ்டரில் போகிற இடத்துல வரக்கூடிய மியூசிக்கை எடுத்து ரெண்டு இடத்துலையும் பேஸ்ட் பண்ணுறாரு. பிறகு அதை வந்து அந்த பாடல் காட்சியோட ஆட் பண்ணுறாரு. இந்த பாடலை வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு போட்டு காட்டுறார் எம்ஜிஆர். இதில் நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் கண்டுபிடிங்க அப்படிங்கிறாரு. மெல்லிசை மன்னர் பார்க்குறாரு, அவருக்கு தெரியல. இத்தனைக்கும் அந்த பாட்டுக்கு கம்போஸ் பண்ணியிருந்த அவர் தான், ஆனால் அவருக்கு தெரியல. இல்லை எல்லாமே நல்லா இருக்கே, என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் மியூசிக்கை நான் ரெண்டு இடத்துல எடுத்து திரும்ப பேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் என்னன்னு எம்ஜிஆர் காட்டுறாரு. அப்போ தான் எம்எஸ்விக்கு தெரியுது, ஒரிஜினலாக நம்ம வந்து ஒரு தடவை போட்ட மியூசிக்கு படத்தில் மூணு தடவை வருது அப்படின்னு அப்போ தான் யோசிக்கிறாரு. எம்ஜிஆருக்கு என்ன ஒரு அபாரமான இசைஞானம் பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு மிகச்சிறந்த டைரக்டரால தான் தான் கொண்டு வந்திருக்கிற காட்சியை எப்படி ஒரு பாட்டுக்குள்ளே நுழைக்க முடியும், அப்படி நுழைக்கும் போது அது வந்து அந்த ஒரிஜினல் சாங்குக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கணும், அதே நேரத்தில் மியூசிக்கும் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறார். அப்படின்னா மக்கள் திலகம் எம்ஜிஆரை போல ஒரு சிறந்த டைரக்டரும் கிடையாது, அவரை போல அந்த மியூசிக் நாலேஜ் உள்ள ஒரு சிறந்த நடிகர் உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லலாம். அடுத்தது இன்னொரு விஷயம், உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் வர நிலவு ஒரு பெண்ணாகி பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ.
இந்த படத்தில் வரக்கூடிய அவள் ஒரு நவரச நாடகம் பாடலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவி.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சிரித்து வாழ வேண்டும் படத்தில் வரக்கூடிய கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன் அந்த பாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க.
கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன் கடல் நீ.
இந்த மூணு பாட்டுமே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க இருந்த இணைந்த கைகள்ங்கிற படத்துக்காக கம்போஸ் செய்யப்பட்ட பாடல்கள். அந்த படம் எடுக்காததுனால நிலவு ஒரு பெண்ணாகி பாட்டையும் அவள் ஒரு நவரச நாடகம் பாட்டையும் உலகம் சுற்றும் வாலிபன்ல பயன்படுத்திட்டாரு. கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன் பாட்டை சிரித்து வாழ வேண்டும் படத்துல எம்ஜிஆர் பயன்படுத்திட்டார்.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு பாடல் உலகம் சுற்றும் வாலிபனோடு ஒரு பயணம் வந்தவள் நான், பி சுசிலாவும் டிஎம்எஸும் பாடியிருப்பாங்க.
உலகம் சுற்றும் வாலிபனோடொரு பயணம் வந்தவள் நான். உறவு பாடலை பாட
இந்த பாட்டை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் பயன்படுத்தலை. அந்த படத்தை தொடர்ந்து எடுக்க இருந்த கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு படத்துக்காக இந்த பாட்டை அப்படியே வச்சுட்டாரு.
உலகம் சுற்றும் வாலிபனோடொரு பயணம் வந்தவரே.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ரெக்கார்ட் செய்யப்பட்ட இன்னொரு பாடல் பி சுசிலா அவர்கள் பாடிய நினைக்கும் போதே தனக்குள் சிரிக்கும் மாது.
போது தனக்குள் சிரிக்கும்.
இந்த பாடலுக்கேற்ற சுச்சுவேஷன் வந்து படத்தில் இல்லைங்கிறதுனால மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த பாடலை பயன்படுத்தவே இல்லை.
அவன் என்ன நினைத்தாலோ அதை சொல்ல மறுத்தாலோ.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அரிய தகவல்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதை வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.